திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் திருச்சி மற்றும் சென்னை மற்றும் ஒருங்கிணைப்பாளர் ஜோதிட பிரபஞ்ச குழு. சில தோஷங்களை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க வேண்டியிருக்கு. அந்த வகையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான, ரொம்ப வேல்யூவான, அதிகமாக இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான தோஷங்களை பற்றி நம்ம இந்த ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதில் நம்ம இப்போ முக்கியமாக பார்க்குறது ஊர் சாப தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்குது. இந்த தோஷம் வந்து ஒரு விதமான கிரக சூழ்நிலைகளால் ஒரு ஜாதகத்தில் ஏற்படும். இந்த ஜாதகத்தோட அந்த அந்த ஜாதகத்தில் அந்த தோஷம், அந்த பர்டிகுலர் தோஷம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களால ஒரு என்ன விதமான 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய நிறைய பாக்கியங்கள் இருந்தாலும், இல்லை அவங்க அம்மா அப்பா நிறைய சொத்து சேர்த்து வச்சுருந்தாலும் கூட அவங்களோட வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு வளர முடியாமல் அதை தடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த தோஷம் வந்து அதை நீக்கிறதுக்கான வழிமுறைகள், அந்த தோஷம் என்ன செய்யும், அந்த தோஷத்தை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம கிளாஸில் வந்து இப்போ நம்ம கவனிக்க போகிறோம். நம்ம 15/9/2024 நம்ம திருச்சியில் நடக்கக்கூடிய இந்த கிளாஸஸில் இது போல் நிறைய தோஷங்களை பற்றியும் அதை எப்படி நீக்கக்கூடிய விஷயங்களை பற்றியும் நான் நேரடியாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நேரடியாக எல்லாரும் வந்து இந்த இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டுமாய் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.